தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி what has he done? Governor என்ன பண்ணாங்க?
எது தமிழும் தமிழ்நாட்டுக்காண்டி ஆளுநர் என்ன பண்ணாங்களாவா? தயவு செய்து உங்க காலில் விழுந்து கெஞ்சி கெஞ்சி கேட்கறேன், தயவு செய்து உங்க நாக்குல கொஞ்சம் வசம்ப வச்சு தேய்ங்க. தமிழுக்கும் தமிழகத்துக்கும் ஆளுநர் என்ன செஞ்சாருன்னு கேட்க தெரியல, நீலாம் ஆளுநர் பத்தி பேசலாமா? ஆளுநருக்கு எதிராக எல்லாம் பேசலாமா? முதல்ல உன் நாக்குல தமிழ் வருதா, ழா வருதா? அதுவே வரக்கானோ. நீலாம் என்ன தைரியத்துல மைக்கு முன்னாடி பேசிட்டு இருக்க? இன்னும் இந்த ஆயா என்னென்னலாம் கத்தி இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பாத்துட்டு வாங்க.
வேற இதுல எந்த ரீசனும் கிடையாது. நான் திராவிட மாடலை பிலீவ் பண்றதுனால I thought தமிழும் தமிழ்நாட்டுக்கும் பெருசா எதுவும் பண்ணாத ஒருத்தங்க கிட்ட நம்ம வாங்க வேண்டாம் தான், அவ்வளவுதான். இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல. It was my decision. Husband சொன்னாங்க யோசிச்சு பண்ணு, பண்றது பண்ணு, but it was my decision, no force.
பெருசா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஜஸ்ட் இந்த அட்டென்ஷன் சீக்கிங் எழவு இருக்கு இல்லையா, அந்த எழவு தான் இந்த எழவு. இவ்வளவு பேசுறீங்களே மேடம், நீங்க தமிழுக்கும் தமிழகத்துக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? முதல்ல உங்க பெயர் தமிழ்ல இருக்கா? ஜீன் ஜோசப்னு வச்சுக்கிட்டு நீங்களா தமிழை பத்தி பேசலாமா? இவங்க மூஞ்சி அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் அப்ல பாருங்களேன், அப்படியே ஜூம் பண்ணி பாருங்களேன். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி கரெக்டா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஒரு காலகட்டத்துல மோமோ சேலஞ்சுன்னு ஒரு சேலஞ்சு பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அந்த சேலஞ்சில் வரக்கூடிய மூஞ்சிய நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதே மாதிரிதான் இருக்கு பாருங்களேன் இந்த மூஞ்சியும். இந்த லட்சணத்துல இவங்க ஸ்டூடெண்ட் ஆமா, இவங்கள ஸ்டூடெண்ட்னு தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த கொத்தடிமை ஊடகங்கள் போட்டுட்டு வருதுங்க. அதுலயும் இந்த கலாட்டா பிகைன் வச்சு இவனுங்களா பண்றானுங்க பாருங்க, என்னென்ன பண்றானுங்க தெரியுமா? அதெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இத மாதிரி ஆளுநருக்கு எதிராக பேசும்பொழுதே நம்ம ஆளுங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பாங்க, கண்டிப்பா இவங்களுடைய பேக்ரவுண்டு திமுக பேக்ரவுண்டா தான் இருக்கும்னு. ஆனாலும் ஒரு சில பேர் இவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன அப்படின்றத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல திமுகவை தாண்டி திகா காரங்களா இருக்காங்க. இவங்க குடும்பத்துல எல்லாருமே திகா காரங்களா இருக்காங்க. இவங்க பண்ற இது எல்லாமே தாத்தா காலத்து டெக்னிக். அந்த காலகட்டங்களை திமுக என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்பயும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இங்க நடக்கக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது இல்லையா, அது இது எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திமுக கோஷ்டிகள் என்னெல்லாம் பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். ஏங்க உங்களுக்கு எல்லாம் எங்களை பார்த்தா என்ன தற்குறி மாதிரி தெரியுதா? எங்களை பார்த்தா என்ன உங்களுக்கு ஊபிஸ் மாதிரி தெரியுதா? நீங்க என்ன பண்ணாலும் நாங்க அப்படியே நம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த பேக்ரவுண்டை அப்படியே நல்லா பாருங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு அவங்க கண்டினியூஸா பட்டம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லாத ஊடகங்களுக்கு இந்த காமன் சென்ஸே இல்லாத ஆயா பேட்டி கொடுத்துட்டு இருக்கு. திமுக கொத்தடிமைகளா இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தான் கொஞ்சம் கூட மூளை கிடையாதுன்னா பட்டம் வாங்குறீங்களா, அவ்வளவு படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு கூடமா காமன் சென்ஸ் இல்ல? குடுக்கிற இந்த எழுவெடுத்த பேட்டியை வெளியே போய் கொடுத்தாதான் என்ன, பட்டம் அளிக்கக்கூடிய அந்த இடத்துலயேவா கொடுப்பீங்க? இவங்க இருக்கிறது ஊழல் நிறைந்த திமுக கட்சியில இவங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த பெயர் அது தமிழும் கிடையாது. இவங்க வாயில தமிழ் வரல. இந்த லட்சணத்துல இவங்க தமிழுக்காகவும் தமிழகத்துக்காகவும் பேசுறாங்களாமா. இந்த தற்குறித்தனமான பேச்சுக்கு மூளை இல்லாத தற்குறி ஊபிஸ்கள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க தான் ஃபயர் விடுவானுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு விவகாரத்துல இந்த ஊபிஸ்கள் மட்டும் கிடையாது, ஊடகங்களும் பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த திமுக காரங்க பரப்பக்கூடிய அவதூறுகள், போலி புரட்டுக்கள் இது எல்லாமே ஒரு நாள் கூட முழுசா நிக்கிறது கிடையாது.
அதுக்குள்ளேயே இந்த திமுக Expose ஆயிடுது, நம்ம பசங்க எல்லாருமே திமுகவை அம்பலப்படுத்திடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது மறுபடியும் உண்மைதான்னு ப்ரூவ் ஆயிருக்கு. நீட் தேர்வை ரத்து பண்றேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவ்வளோ வருஷம் கழிச்சு நீட் தேர்வை ரத்து பண்ணாம பிளஸ் ஒன் தேர்வை ரத்து பண்ணிருக்காங்க. அது கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. இந்த லட்சணத்துல இந்த அம்மா ஆளுநருக்கு எதிராக பேசுறாங்க. ஆளுநர் தமிழுக்கும் தமிழகத்துக்கும் என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் பாட்டி, நீ இருக்கிற திமுக என்னெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சொன்னதெல்லாம் ஏதாச்சும் செஞ்சாங்களா? சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஏதாச்சும் அவங்க செஞ்சாங்களா? இது வரைக்கும் நீங்களும் சரி, நீங்க ஜாலரக்கூடிய திமுகவும் சரி, அவங்க தமிழுக்கும் தமிழகத்துக்கும் என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்காங்க? ஆளுநர் கையால பட்டம் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிச்ச இந்த பாட்டி இருக்காங்க இல்லையா, இந்த பாட்டி திமுக காரங்க, இவங்களுடைய கணவர் திமுக காரரு, இவங்க குடும்பமே திக திமுக குடும்பம் அப்படின்ற மாதிரியான விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Expose பண்ணது நம்ம அண்ணாமலை அவர்கள் தான். அவரு இந்த விவகாரத்தை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் நாகர்கோவில் மாநகர திமுக துணை செயலாளர் திரு ராஜன் என்ற நபரின் மனைவி திருமதி ஜீன் ஜோசப் என்பவர் ஆளுநர் கையால் பட்டம் பெற மாட்டேன் என கூறியிருக்கிறார். காலங்காலமாக கட்சியில் பெயர் வாங்க, நல்ல பெயர் வாங்குறதுக்காக திமுகவினர் அரங்கேற்றி வரும் தரங்கெட்ட நாடகங்களுக்கு கல்வி நிலையங்களையும் பயன்படுத்தி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுகவின் கீழ்த்தரமான அரசியலை எல்லாம் கல்வி நிலையங்களில் வைத்துக் கொள்ளக்கூடாது என தனது கட்சியினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும். திமுகவை பிடிக்காத மக்களே தமிழகத்தில் அதிகம். அவர்களும் இதே போன்று நடந்து கொண்டால் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தனது முகத்தை எங்கே கொண்டு வைத்துக் கொள்வார்? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை கேட்டிருக்காரு.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அதாவது திமுக கட்சி கிட்ட, தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக திமுக இருக்கக்கூடிய இது மாதிரியான நிர்வாகிகள், இந்த அடிமட்டத்துல இருக்கக்கூடிய கடைமட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இது மாதிரியான காரியங்களை காலங்காலமா பண்றாங்க அப்படின்றத அண்ணாமலை இங்க சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். உண்மையாலே இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள் இப்படிதான் பண்றாங்க. இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டியது திமுக தலைவர், அதாவது நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இதெல்லாம் தட்டி கேட்கணும். பட் அவருக்கு இந்த விவகாரம் தெரியுமா தெரியாதானே தெரியலையே. ஒருவேளை அவருக்கு தெரிய வந்தாலும் அவர் பாராட்டதான் செய்வாரு. ஆ சூப்பர்ப்பா, ஆளுநரே நீ இப்படி பேசிட்டியா, ஆளுநரே இப்படி நீ பண்ணிட்டியா, சூப்பர்ப்பா, உனக்கு ஃபைவ் தௌசண்ட் இன்கிரிமெண்ட்பா அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாரு. ஏன்னா திமுகவின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை இப்படிதான் ட்ரீட் பண்றாரு, அவரும் இப்படிதான் பண்றாரு. அவரை பார்த்துதான் அவர் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் இப்படி பண்றாங்க. ஆளுநரை விமர்சனம் பண்றேன்னு சொல்லி ஒருமையில எல்லாம் பேசியிருக்காரு. ஒரு தலைவர் இப்படி எல்லாம் நடந்துகிட்டா அதை பார்க்கக்கூடிய தொண்டர்களும் அப்படிதானே நடந்துப்பாங்க. ஒருமையில பேசுறது, அவயவன் பேசுறது, ஆளுநர் என்ற ஒரு மரியாதையை கொடுக்காம பேசுறது, இதெல்லாம் பண்ணது யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் தானே. அவர் அது மாதிரி பண்ணாருன்னா அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய அவருடைய தொண்டர்களும் அதே மாதிரி தானே பண்ணுவாங்க. இப்ப தேர்தல் வேற வரப்போகுது. தேர்தல் காலகட்டங்கள்ல எப்பவுமே லூஸ் டாக் விடக்கூடிய திமுக தலைவர்களே அமைதியா தான் இருப்பாங்க. ஆனா இந்த தொண்டர்களை பாருங்களேன், நல்ல பேர் இருக்கணும், கட்சியில பெரிய போஸ்டிங் வாங்கணும் அப்படின்றதுக்காக என்ன நல்லா பண்ணிருக்காங்க பாருங்களேன்.
சிம்ரன்.
என்னடா இது, என்னம்மா இது?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நிம்மதியா தூங்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தொண்டர்கள் இவங்க உழைக்கிற உழைப்பு இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. தினம் தானே ஏதாச்சும் ஒரு ஏழரைய கூட்டி பிரச்சனையில கோத்து விடுறதே இந்த ஊபிஸ்களுக்கு வேலையா போச்சு. நீங்க நல்லா பாருங்க, எப்ப பார்த்தாலும் சர்ச்சை ஏற்படுத்துற மாதிரி பேசக்கூடிய இந்த திமுக காரங்களே இப்ப அமைதியா இருக்காங்க. முக்கியமான தலைவர்கள் வாயை திறந்தாலே சர்ச்சையா பேசக்கூடிய தலைவர்களே இப்ப சைலண்டா இருக்காங்க. ஆனா இந்த ஊபிஸ்கள் பண்ணக்கூடிய சிலுமிஷங்கள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. எப்படி எல்லாம் இழுத்து விடுறாங்க பாருங்களேன். அவங்களே சும்மா இருக்காங்க, நீங்க ஏங்க இவ்வளவு ஆட்டம் போடுறீங்க? பண்ற சிலுமிஷம்லாம் பண்ண வேண்டியது கடைசியில மாட்டின் முழிக்கிறது யாரு? ஐயா ஸ்டாலின் தானே, அவரு தானே மாட்டின் முழிக்கிறாரு. ஓகே, இப்போ இந்த விவகாரத்துல தமிழக ஊடக போர்க்கிகள் பண்ணதெல்லாம் பார்க்கலாம். இந்த கலாட்டான்னு ஒரு ஊடகம் இருக்கு இல்லையா, அவன் போட்ட பதிவை காட்டுறான் பாருங்க. தமிழ்நாட்டுக்கு கவர்னர் எதுவுமே பண்ணல, மாணவி சொன்ன அதிர்ச்சி பதில். மாணவி சொன்ன அதிர்ச்சி பதில். ஏன்டா டேய் கலாட்டா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா? எப்படா மனசாட்சியே இல்லாம அந்த ஆயாவை பார்த்து மாணவின்னு சொல்ற? அதை டைப் பண்ணும்போது உனக்கு சிரிப்பு வரல, மாணவின்னு டைப் பண்ணும்போது உனக்கு சிரிப்பு வரல, இந்த மூஞ்சியை பார்த்தா உனக்கு மாணவி மாதிரியா இருக்கு? இவன் மட்டும் இல்ல மக்களே, இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் எல்லாருமே இப்படிதான் போட்டுட்டு வரானுங்க. இதுல இந்த சுந்தரவல்லி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்க போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரிடம் பட்டம் வாங்க மறுத்த மாணவி. இதுதான் கற்று அறிந்த அறிவு சார்ந்த நபர்கள் பாஜகவின் மீது வைத்திருக்கும் மதிப்பு. இதுதான் கற்று அறிந்த அறிவு சார்ந்த நபர்கள் பாஜகவின் மீது வைத்திருக்கும் மதிப்புன்னு சொல்லியிருக்கு. இந்த ஒரு பதிவுக்கு கட்டெரும்பு அப்படின்றவரு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாரு, அதையும் போடுறேன் பாருங்க. ஏய் கிழவி, அவளும் உன்ன மாதிரி ஒரு கிழவிதான், புருஷன் திமுக செயலாளர் ஈவே ராமசாமி கரெக்டா தான் சொல்லிட்டு போயிருக்கான், என்னன்னு யோசிப்பாரு. ஈவே ராமசாமி என்ன சொல்லிட்டு போனாரு? உங்களுக்கு ஏதாச்சும் தோணுது என்ன சொல்லிட்டு போயிருப்பாரு? இந்த விவகாரத்துக்கும் ஈவே ராமசாமி சொன்னதுக்கும் என்னங்க தொடர்பு? உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்களேன். ஒருவேளை பக்கம் இருபத்தி ஒண்ணு மேட்டரா இருக்குமோ தெரியல.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே. யார் இது? நம்ம முன்னேற்றத்து கழகக்காரன் தான். மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான். இவனுக்கேன் இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்றக்காரனுக்கு? இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. பக்கம் இருபத்தி ஒன்றுல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டிய அதே புத்தகத்திலே அதை எழுதியிருக்கின்றார்.
சோ அப்படிதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், Vande Mataram.